வணக்கம். உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு நம்ம பழனியில் வெற்றிகரமாக இயங்கிட்டு வர Sam's Physio and Rehab clinic மற்றும் லைஃப் கேர் பயோலேப் இணைந்து ஒரு மாபெரும் இலவச சிகிச்சை மற்றும் ஆலோசனை முகாம் ஒன்று வந்து நடத்த இருக்கிறாங்க. டிரைவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், மின் பணியாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், இரும்பு வேலை செய்கிறவங்க, சுமை தூக்கும் தொழிலாளர்கள், அலுவலக பணியாளர்கள், கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்கள் இந்த இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாமில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாங்க.
வேலைக்கு போறவங்க மட்டும் இல்லைங்க, வீட்டுல இருக்கிற பெண்களுமே காலையில இருந்து சமைக்க, கூட்ட, கழுவன் ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அவங்களுக்கும் கால் வலி, கழுத்து வலி, மூட்டு வலி நிறைய வலிகள் இருக்கும். இதை வெளியையும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்களும் இந்த இலவச மருத்துவ முகாம்ல கலந்துக்கிட்டு பயன்பெறுங்க.
பழனி, திண்டுக்கல், Madathukulam ஆகிய மூன்று ஊர்கள்லையும் வர்ற 7/9/2025லேருந்து 14/9/2025 வரைக்கும் இந்த இலவச முகாம் நடக்க இருக்கு. Madathukulam ரயில் நிலையம் அருகில் இருக்கிற சாம்ஸ் பிசியோ அண்ட் ரீகாப் கிளினிக்ல இது நடக்க இருக்குதுங்க. Madathukulam சுற்று வட்டார மக்கள் அது சமயம் இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி நானே கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.